நண்பர்களுக்கு வணக்கம். இயற்கை அப்படின்னாலே அது கொஞ்சம் புதுமையாகத்தான் இருக்கும், புரிதலும் கஷ்டமாகத்தானே இருக்கும். அந்த வகையில் எனக்கு கிடைத்த அனுபவம் தான் இந்த பாகல் அறுவடை. சமைக்கிறதுக்காக Paagarkaai கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்து அதை நறுக்கிட்டு அதனுடைய விதைகளை நம்ம தூக்கி கீழே தானே போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போட்ட பாகல் விதையிலிருந்து வந்த செடி தான் இது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு விதைகள் போட்டதில் நாலு செடி செழிப்பாக வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் நான் எந்த வித பராமரிப்புமே இதுக்கு பண்ணலை. ஆரம்பத்தில் நீளமாக செடி வளர்ந்துருச்சு. பக்கத்தில் இருக்கிற கம்பியை பிடிச்சி அதுவே மேலே ஏறி படர்ந்து வந்தது. நான் எந்த ஒரு பராமரிப்புமே பண்ணலை. இலைகள் பார்த்தா தெரியும், இலைகளில் அங்கங்கே இலை புள்ளிகள் இருக்கும், பூக்கள் உதிர்ந்துட்டு தான் இருந்தது. இருபது நாளில் செடி வேகமாக வளர்ந்துருச்சே தவிர பூக்கள் உதிர்ந்துட்டு தான் இருந்தது. என்ன பண்ணுறது, என்னால் அந்த நேரத்தில் எந்த ஒரு பராமரிப்புமே செய்ய முடியல. தேமோர் கரைசல், பெருங்காய கரைசல், இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் தெரியும், ஆனால் செய்ய முடியல. இலையும் செழிப்பாக இல்லை, பூக்களும் உதிருது, என்ன தான் பண்ணுறது? அதுக்கிட்டேயே பேச்சுவார்த்தை நடத்தினேன். ஒன்று, நீ உனக்கு உரமாய்க்கோ, இல்லைன்னா எனக்கு வந்து காய் கொடு. இருபது நாளில் கிடுகிடுன்னு கொடியை பிடிச்சி வளர ஆரம்பிச்சிட்ட, ஆனால் ஒரு காய் கூட இல்லையே, என்ன தான் உன் கதை அப்படின்னு நம்மளை நம்ம அப்பா அம்மா திட்டுற மாதிரியே நானும் அதை திட்டினேன். அதுக்கு என்ன தெரியுமா ரிசல்ட் கிடச்சிது? உடனே ஒரு காய் பழமாக மாறிச்சு. என்னடா இது, நம்ம காய் தானே கேட்டோம், இப்படி பழமாகி போச்சே அப்படின்னு அதையும் உடைச்சி உள்ளே இருக்கிற விதையை திரும்ப அதுக்கே போட்டேன். அதுக்கே போட்ட ரெண்டு நாளில் எல்லா பூவும் உதிராமல் அப்படியே நின்று காய் பிடிக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா பூக்கள் உதிரலை, காய் பழுக்கவே இல்லை. எந்த அளவு நீளமான விதைகள் போட்டேனோ அதே அளவு நீளமான பாகலை எனக்கு கிடைத்தது.
பாகல் உணர்த்திய பாடங்கள். அதுக்கிட்ட பேசினேன். பேசினப்ப அது எனக்கு ஒரு காய் கொடுத்தது. அந்த முதல் காய் பழமான உடனே அதை எடுத்து நான் போட்டேன். பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, முதல் காயை சாமிக்கு நேர்ந்தரணும், சாமிக்கு கொடுத்துடணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறமா வந்த அத்தனை காய்களுமே செழிப்பாக இருந்தது. நான் பண்ண தவறுகள்னு பார்த்தா, முதல்ல அதை பராமரிப்பு சரியான விதத்தில் நான் விதைகள் போடலை, மண்ணும் சத்தாக இல்லை அந்த நேரத்தில். அதுக்கடுத்து கொடுக்க வேண்டிய உரமும் நான் கொடுக்கல.
எத்தனை கார்டனிங் கிளாஸஸ் போனாலும், வீடியோஸ் பார்த்தாலும், ஏன் நம்மளே நாலு பேருக்கு கார்டனிங் டிப்ஸ் சொன்னாலுமே நமக்கு எது நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸில் அனுபவத்தில் இருக்கோ அதில் இருந்து மட்டும்தான் நமக்கு புரிதல் உண்டாகும். இது பாகல் செடிக்கு மட்டுமல்ல, பூக்கள், காய்கள், கனிகள் இருக்கக்கூடிய அனைத்துக்குமே பொருந்தும் தானே. அதுவும் மனுஷன மாதிரி தானே, லிவிங் திங்ஸ் தானே, அதுக்கும் சென்ஸ் இருக்கும் இல்லையா? என்ன தான் நம்ம விழுந்து விழுந்து கவனிச்சாலும் அதுக்கிட்ட பேசணும், ஒரு பரிவு பாசம் எல்லாருமே எதிர்பார்க்கறது தானே. அந்த மாதிரி நான் பண்ண ஒரு சின்ன விஷயத்தினால, நிறைய பண்ணாத விட்டது நிறையா, ஆனால் நான் பண்ணது ஒரே ஒரு விஷயம்தான், அதுக்கிட்ட பேசுனது. அது மட்டும்தான் என்னால் அந்த நேரத்தில் பண்ண முடிஞ்சுது. அதனால நான் எந்த அளவுக்கு பெரிய பாகல் விதை போட்டேனோ அதே அளவுக்கு எனக்கு கிடைத்த பெரிய பாகல் தான் இது. எதை போட்டேனோ அதையே நான் அறுவடை பண்ணிட்டேன் அப்படிங்கிற சந்தோஷத்தில் இந்த வீடியோவை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்.